பாடல் பாருங்க, அனைத்தையும் அருளிடும் எனக்கென தந்திடும். இந்த பாடல் என்ன சொல்லுதுன்னா, அனைத்தையும் எனக்கு தாங்க ஆண்டவரே, நான் மட்டும் வச்சுக்கிறேன் அப்படின்னு அர்த்தமா? கிடையாது. தேவனுடைய சித்தம், தேவனுடைய நோக்கம், ஆதியிலே தேவன் எல்லாவற்றையும் உண்டாக்கி அது ஒரு மனுஷனுக்கு கொடுத்து இது அனுபவி அப்படின்னு சொல்றாரு. இதுதான் கடவுளுடைய சித்தம், இதுதான் கடவுளுடைய நோக்கம், இதுதான் அவருடைய விருப்பம். ஆனால் இன்றைக்கு நம்ம நினைக்கிறோம் அதெல்லாம் உலகத்துடைய காரியங்கள், உலகத்துல எல்லாம் இருக்குது, நம்மளுக்கு ஒன்றும் இல்லை, நம்மளுக்கு என்னன்னா நம்ம பரலோகம் போனா போதும், மோட்சம் போனா போதும், அங்க போய் சேர்ந்தா போதும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா ஆண்டவர் இந்த பூமியில நம்ம ஒரு ஒரு பர்பஸோட வச்சிருக்கிறார். அல்லேலூயா. ஒரு நோக்கத்தோட வச்சிருக்கிறார். எதுக்குன்னா நம்மளை பார்த்து ஐயோ பரிதாபப்பட்டு ஐயோ பாவம் ஐயோ அப்படின்னு சொல்றதுக்காக கடவுள் நம்மளை வைக்கல. நம்மளை எதுக்கு வச்சிருக்கிறான்னா, உங்களுடைய வாழ்க்கை முடிவு பார்க்கும்போது இந்த உலகத்துல நான் ஏதோ ஒரு காரியத்தை செஞ்சிருக்கிறேன், இந்த உலகத்துல ஒரு நற்கிரியை செய்திருக்கிறேன், இந்த உலகத்துல நான் தேவனுடைய நோக்கத்தையும் விருப்பத்தையும் நான் செஞ்சிருக்கிறேன், அவர் சொன்ன மாதிரி நல்லா நான் வாழ்ந்திருக்கிறேன். அல்லேலூயா. அப்ப அப்ப ஒரு வாழ்க்கையில நம்ம அப்படி உயர்வும் பொழுது இன்க்ரீஸ் வரும்போது அது என்னன்னா அது தேவனுடைய நாம மகிமைப்படும். அது மாத்திரம் இல்ல, நம்ம அப்படியே இருந்தோம்னா ஒண்ணு இல்லாம ஆயிடுவோம், அப்படியே இருந்தோம்னா வெற்றி பெற முடியாது, அப்படியே இருந்தோம்னா வேற எதுவும் சிந்திக்க தோணாது. ஆனால் வாழ்க்கையில் இன்க்ரீஸ் பெருக்கம் வர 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 நீங்க சாதிக்கணும், இன்னும் அது பெரிய ஆள் ஆகணும், இன்னும் கர்த்தருக்காக தேவனுக்காக பெரிய காரியம் செய்யணுன்ற ஒரு ஏம் வந்துடும். அல்லேலூயா. அதனாலதான் பாருங்க, நான் ஆசீர்வாதமா இருக்கணும். நல்லா சொன்ன, நான் ஆசீர்வாதமா இருப்பேன், பிறருக்கும் ஆசீர்வாதமா இருப்பேன். அல்லேலூயா. அப்ப உங்களை கடவுள் எதுக்கு வைக்கிறார், ஆண்டவர் எதுக்கு வைக்கிறார்? நீங்க ஆசீர்வாதமா இருக்கணும். ஆமென். அதனாலதான் பாருங்க, பூமி நிறைவும் அது கர்த்தருடையது. ஆமென். பூமியில இருக்க அனைத்து காரியமும் கர்த்தருடையது. தேவன் அது நமக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அது நமக்கு கொடுத்திருக்கிறார். எதுக்குன்னா நம்ம கையில அது இருக்கும் போது அது நல்ல நோக்கங்களுக்காக, நல்ல சித்தத்துக்காக, நல்ல ஒரு நற்கிரியைகளுக்காக நம்ம செலவு பண்ணுவோம். இன்றைக்கு பாருங்க, உலகத்துல பொல்லாதவர்கள் கையில இருக்கிறது ஐஸ்வர்யம். அதனாலதான் வேதம் சொல்லுது, பாவியுடைய ஆஸ்திகள் நீதிமான்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. யாருக்கு? உங்களுக்கு. அல்லேலூயா. உங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறதா. ஏன்னா பாவி கையில இருந்தா அது தவறா பயன்படுத்துவான், பாவி கையில இருந்தா அது அழிவுக்கும் அழிவான காரியங்களுக்கும் அதை செயல்படுத்துவான். ஆனா நம்ம நல்ல நல்லவர்கள் நல்ல கையில இருந்தா நல்ல நோக்கங்களுக்காக மற்றவர்களுக்கு உதவிகளோட ஒரு காரியமா இருக்கும். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. அப்ப கர்த்தர் அதுக்கு தான் நம்மளை வச்சிருக்கிறார். அல்லேலூயா.